அம்மா, ஒரு வாரமா எந்த கடையிலயும் நம்ம கை வரிசையில காட்டாதது கையெல்லாம் ரொம்ப நம்பிக்குதுமா.
ஆமாடா, இன்னைக்கு எங்கேயாவது நம்ம வேலையை காட்டணும்டா.
அம்மா அம்மா அங்க பாருங்க ஒரு பொம்மை கடை.
ஆமா, பொம்மை கடை, வா அங்க நம்ம கைவரிசையை காட்டலாம்.
ஆ அம்மா, இங்க இருக்க எல்லா பொம்மையும் நான் வாங்கிக்கிறேம்மா.
ஆ வாங்கிக்கப்பா. ஆ, தம்பி, இந்த பொம்மைலாம் என்ன விலைப்பா?
இந்த எல்லா பொம்மையும் சேர்த்து அஞ்சாயிரம் ரூபாய் ஆகும் மேடம்.
அஞ்சாயிரம் ரூபாய் வருதா? சரி, இந்த பொம்மை என்னப்பா விலை?
இந்த பொம்மையா மேடம் நானூறு ரூபாய் ஆகுது மேடம்.
நானூறு ரூபாவா? பரவாயில்லப்பா. இந்தா, என்கிட்ட ஐநூறு ரூபாவா இருக்கு, சில்லறை இருக்காப்பா?
என்கிட்டயே சில்லறை இல்லையே. சரி நீங்க இங்கே இருங்க, நான் போய் சில்லறை மாத்திட்டு வரேன்.
சீக்கிரம் அந்த பையன் வரத்துக்குள்ள எல்லாத்தையும் இந்த பையில எடுத்து போடு.
போடுங்க போடுங்க.
எடுத்துக்கோ, கையில எடுத்துக்கோ. போடு போடு போடு. அந்த பையன் வந்துட போறான்.
ஐயோ, சில்லறை வேற எங்கேயோ கிடைக்கலையே, இப்ப என்ன பண்றது? ஐயோ, நம்ம கடையில இருந்த பொம்மைலாம் எங்க போச்சு? ஐயோ, அவங்க ரெண்டு பேரும் திருடாங்களா? இப்படி ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு அஞ்சாயிரம் ரூபாய் பொம்மையை திருடிட்டு போயிட்டாங்களே. கடவுளே, நீங்க தான் இதுக்கு ஒரு வழி சொல்லணும். அவங்க நீங்க தான் தண்டிக்கணும் கடவுளே, நீங்க தான் தண்டிக்கணும்.
ஐயோ, என்னாச்சு? என்னாச்சு?
ஏமா, நீங்க அந்த ஏழை பையன் கடையில இருந்து திருடிட்டு வந்தீங்களே, அந்த பையன் எவ்வளவு கஷ்டமான நிலையில அந்த கடையில வியாபாரம் பண்றான் தெரியுமா? அதுல வர காசை வச்சுதான் உங்க அம்மாவுக்கு அவன் மருந்தே வாங்குவான். நீங்க பண்ண பாவம் தீரணும்னா உடனே போய் அந்த பையன் கிட்ட இருக்க பொருள் எல்லாம் திருப்பி கொடுத்துட்டு நீங்க மன்னிப்பு கேட்டுட்டு வாங்க. இல்லைன்னா இதை விட பெரிய தண்டனை நான் உங்களுக்கு கொடுப்பேன்.
ஐயோ, நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் உடனே போறேன். தம்பி,
நீங்களா?
தம்பி, என்னை மன்னிச்சிடுப்பா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்ப்பா. இந்தாப்பா உன் பொம்மை எல்லாம். உன் பொம்மையை திருடுறதுனால எனக்கு என்னாச்சு தெரியுமாப்பா?
இந்தாப்பா, எல்லா பொம்மையும் நீ வச்சுக்கப்பா. இதுல ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் இருக்குது. உங்க அம்மா மருத்துவ செலவுக்கு நீ வச்சுக்கப்பா.
ரொம்ப நன்றிம்மா.
என்னை மன்னிச்சிடுப்பா, நான் வரேன்ப்பா.
மன்னிப்பு என்கிட்ட இல்லம்மா, கடவுள் கிட்ட கேளுங்க. இனிமே எந்த கடையிலயும் இந்த மாதிரி பண்ணிடாதீங்க.
இல்லப்பா, இனிமேல் இந்த தவறை நான் எங்கேயுமே செய்ய மாட்டேன்ப்பா.
சரிம்மா, போயிட்டு வாங்க.